எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்மளோட PersonalFinance சீரியஸ்ல முதல் வீடியோ. இந்த வீடியோல பேலன்ஸ் ஷீட்னா என்ன, BALANCESHEET எப்படி போடணும், BALANCESHEET போட்டதுக்கு அப்புறம் அதுல இருந்து நம்மளோட Networth என்ன அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நெட்வொர்த்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம எல்லாரும் நம்மளோட பொருளாதார நிறைய அறிஞ்சு கொள்றதுக்கு மிக முக்கியமானது நம்ம Networth என்ன அப்படிங்கிறத கணக்கு பண்றதுதான். ஏன்னா நாம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளாதார முடிவும் நம்மளோட Networth எவ்வளவு அப்படிங்கிறத பொறுத்து தான் அமையும். இந்த Networth தான் ஒரு தனிப்பட்ட நபரோட உண்மையான மதிப்பு. இன்னொன்னு, இதுதான் உங்களோட ஃபினான்ஷியல் ஹெல்த் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லும். இந்த Networth அப்படின்னா என்னன்னா, உங்களோட எல்லா வகையான சொத்து மதிப்பையும் கூட்டி அதுல இருந்து உங்களுக்கு இருக்கிற கடன்கள் எல்லாம் கழிச்சா வர மதிப்பு தான் Networth. Networth is equal to மொத்த சொத்து மதிப்பு மைனஸ் மொத்த கடன் அளவு. இதை இன்னொரு வகையில சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க நாளைக்கே உங்களுக்கு இருக்கிற எல்லா கடனையும் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற மிச்ச சொத்து மதிப்பு தான் உங்களோட Networth. இந்த நெட்வொர்த்தை கணக்கு பண்றதுக்கு முதல்ல பேலன்ஸ் ஷீட்டை தயார் பண்ணணும். பேலன்ஸ் ஷீட்ல முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற எல்லா சொத்துக்கள் அப்புறம் கடன்கள் இது ரெண்டா ரெண்டையுமே தனித்தனியா வரிசைப்படுத்தணும். சொத்துக்கள் சைட்ல நாம நம்மகிட்ட இருக்கிற எல்லா வகையான சொத்துக்களையும் அதோட மதிப்பையும் என்ட்ரி பண்ணணும். உதாரணத்துக்கு உங்ககிட்ட கார் இருக்கு அப்படின்னா அந்த காரோட வேல்யூ எவ்வளவோ அதை என்ட்ரி பண்ணிக்கோங்க. வீடோட மதிப்பு என்ன அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிக்கலாம். உங்ககிட்ட கையில எவ்வளவு பணம் கையிருப்பு இருக்கு அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணணும். அப்புறம் உங்ககிட்ட கோல்டு இருந்தா அந்த கோல்டோட வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிக்கோங்க. நீங்க ஸ்டாக்ஸ் இல்ல பாண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதோட வேல்யூஸையும் நீங்க என்ட்ரி பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுக்குன்னு தனியா ஏதாவது பிசினஸ் இருக்கு அப்படின்னா அந்த பிசினஸோட Networth எவ்வளவோ அதையும் சொத்துக்கள் சைட்ல என்ட்ரி பண்ணிக்கணும். அடுத்து கடன்கள் சைடு, அதுல வந்து உங்களுக்கு ஏதாவது வீட்டு கடன் இருக்கு, ஹோம் லோன் நீங்க ஏதாவது போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ஹோம் லோனோட வேல்யூ எவ்வளவோ அதை என்ட்ரி பண்ணிக்கோங்க. கார் லோன் இல்ல டூ வீலர் லோன் இருந்தா அதை என்ட்ரி பண்ணிக்கலாம். பர்சனல் லோன் அதையும் என்ட்ரி பண்ணிக்கலாம். அப்புறம் உங்ககிட்ட கிரெடிட் கார்டு இருக்குன்னா நீங்க அந்த கிரெடிட் கார்டுல எவ்வளவு பே பண்ணணும் அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வேற ஏதாவது பில்ஸ் பே பண்ணணும் அப்படின்னா அந்த பில்ஸோட வேல்யூஸா என்ட்ரி பண்ணிக்கலாம். அப்புறம் முக்கியமான விஷயம், பேங்க்லயோ இல்ல ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லயோ இல்லாம ஊர்ல ஏதாவது மூணாவது ஆளுகிட்ட வாங்கியிருக்கீங்க ஒரு கடன், அது அதிக வட்டியில வாங்கியிருக்கீங்கன்னா அதையுமே இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சைடு அசட்ஸ், இந்த சைடு கடன்ஸ், இது ரெண்டையுமே இந்த மாதிரி தான் என்ட்ரி பண்ணணும்.
இந்த Balancesheet பண்றதுல ஒரு முக்கியமான மூணு விதிகள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், கடன் சார்ந்த சொத்துக்கள். இப்போ நீங்க ஒரு சொத்து வாங்கியிருக்கீங்க, உதாரணத்துக்கு வீடுன்னு வச்சுக்கலாம். அந்த வீட்டோட வேல்யூ ஐம்பது லட்சம்னு வச்சுக்கோங்க. நீங்க அந்த வீடு வாங்குறதுக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா லோன் போட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா பேலன்ஸ் ஷீட்ல இந்த ஐம்பது லட்சத்தையும் முப்பது லட்சத்தையும் கழிச்சிட்டு இருபது லட்சம்னு என்ட்ரி பண்ணக்கூடாது. கடன்கள் சைட்ல அந்த முப்பது லட்சத்தை என்ட்ரி பண்ணணும், சொத்துக்கள் சைட்ல அந்த வீட்டோட வேல்யூவான ஐம்பது லட்சத்தை என்ட்ரி பண்ணணும். இப்படி என்ட்ரி பண்றதுனால பண்ணாதான் Balancesheet போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு எவ்வளவு கடன் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தனியா தெரியும். இன்னொன்னு, எளிமையான உள்ளீடுகள். அதாவது என்னன்னா ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க வேல்யூஸை கால்குலேட் பண்றதுல. அந்த வீடு வேல்யூ எக்ஸாம்பிளே எடுத்துக்கிறேன் நான். இப்போ நீங்க அந்த வீடை ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு முப்பது லட்ச ரூபாய் கடன் வாங்கிருக்கீங்க அப்படின்னா கடன்கள்ல முப்பது லட்ச ரூபா மட்டும் போடுங்க. அந்த ஹோம் லோனோட வட்டியை எவ்வளவு இருக்கும்னு ஃபுல்லா கால்குலேட் பண்ணி என்ட்ரி பண்ண தேவையில்லை. ஏன்னா அந்த வீட்டோட மதிப்பும் படிப்படியா வளரப்போகுது. ஸோ அதுவும் நீங்க வட்ட கட்டுற வட்டியும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆயிடும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலா என்ட்ரி பண்ண ட்ரை பண்ணா ரொம்ப கன்ஃபியூஷங்கா இருக்கும். ஸோ அதனால சொல்றேன். பட் ஆனா இந்த பிரச்சனை வந்து நீங்க வெளியே ஏதாவது கடன் வாங்கியிருக்கீங்க இல்ல பேங்க்ல பர்சனல் லோன் வாங்கியிருக்கீங்கன்னா பொருந்தாது. அது ரெண்டுக்குமே முடிஞ்ச அளவுக்கு வட்டியும் கால்குலேட் பண்ணி என்ட்ரி பண்ணுங்க. ஏன்னா பர்சனல் லோனும் வெளியே வாங்கியிருக்க கடனும் எந்த வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ அதனால அந்த கடனுக்கு மட்டும் எவ்வளோ அசல் எவ்வளோ வட்டி ரெண்டையும் கூட்டி கடன்கிற இடத்துல போட்டுக்கோங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், லேப்டாப்லயோ இல்ல போன்ஸ்லயோ இந்த பேலன்ஸ் ஷீட்டை ரெடி பண்ணாதீங்க. எக்ஸலோ இல்ல நோட்ஸோ யூஸ் பண்ணாதீங்க. நீங்க இண்டிவிஜுவலா பேப்பர் பேனா எடுத்து இந்த பேலன்ஸ் ஷீட்டை எழுத ட்ரை பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் தான் ஒரு இந்த Balancesheet கிரியேட் பண்றதுக்கான விதிகள். நீங்க ஒரு பேப்பர் பேனால இந்த பேலன்ஸ் ஷீட்டை தனியா இண்டிவிஜுவலா உங்களோட எவ்வளவு சொத்துக்கள் கடன்கள் இருக்குங்கிறத கிரியேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல அந்த பேலன்ஸ் ஷீட்ல இருந்து நாம எதெல்லாம் நோட் பண்ணணும், அந்த பேலன்ஸ் ஷீட்ல இருந்து நம்ம எதெல்லாம் இன்டர்பிரேட் பண்ணணும், அதுல இருந்து நம்ம என்ன ஆக்ஷன்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.